ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் இந்த மதிய நேரத்திலே என்னுடைய சிறுவாபுரி என்கிற சின்னம்பேடு கிராமத்துடைய ஊராட்சி மன்றம் சார்பாக முதலில் உங்களுக்கு மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்து, நீங்கள் சேலத்திலிருந்து ஸ்ரீ சீனிவாசா ட்ரஸ்ட் என்கிற ஒரு குழு இன்று பல்வேறு முருகனுடைய ஆலயங்களுக்கு சென்று சிறப்பு தரிசனம் செய்து எங்களது கிராமத்தையும் தேர்ந்தெடுத்து இங்கு வேல்மாறல் மற்றும் கந்தசஷ்டி கவசம் பாடி சிறப்பித்து தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை என்னுடைய திருக்கோயில் நிர்வாகம் சார்பாகவும் என்னுடைய நிர்வாக அதிகாரி மாணவர் மாணிக்க வாசகம் அவர்கள் சார்பாகவும் என்னுடைய ஊராட்சி மன்ற தலைவர் என்ற முறையிலே, முன்னாள் தலைவர் என்ற முறையிலே உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிளாப் பண்ணுங்க. கோவில்து கோவில்து. கையை தட்டுங்க வேகமா கொஞ்சம்.
இந்த சிறுவாபுரி கிராமம் என்று உலகளவிலே பேசப்பட்டு வருகிற ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஸ்தலம். ஏன் இந்த ஸ்தலத்துக்கு இவ்வளவு பெரிய பெருமை வந்தனா, அருணகிரியார் நேராக வந்து இந்த திருக்கோயில் வந்து திருப்புகழ் பாடியிருக்காருங்க. நமக்கு 3000 திருப்புகழ் கிடைச்சதா வரலாறு பேசுது. ஆனா இந்த 3000 திருப்புகழை இன்னைக்கு வந்து நம்ம சிம்பிள் ஆடிட்டர் ஒருத்தர் இருந்தாங்க, மலையப்பட்டி கிருஷ்ணன் அப்படின்னு. அவர் தான் இந்த திருப்புகழை PhD பண்ணி அதுக்கு பிறகு இதுல இந்த 4 திருப்புகழ் மிகவும் சிறப்பான திருப்புகழா தேர்ந்தெடுத்து இந்த ஸ்தலம் எங்க இருக்குன்னு இப்போ ஒரு 20-25 வருஷ காலமாக தான் அந்த கோயில் வந்து மிகவும் சிறப்புக்கு உரிய ஒரு கோயில். இந்த கோயிலுடைய இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி, உலகளாவிய வளர்ச்சி என்றால் எங்களுடைய பிரதான குருக்களாகிய PC ஆனந்த குருக்கள் அவர்களை தான், அவருடைய துணைவியார் கற்பூரம் ஆனந்த குருக்கள் அவர்களை தான் இந்த பெருமை சாரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த கோயிலுடைய முருகன் பிரம்மசாஸ்தா கோலத்திலே வீற்றிருக்கிறார். பிரம்மசாஸ்தா கோலம் என்றால் ஒரு கையிலே கமண்டலம், ஒரு கையிலே உத்ராட்சம். இந்த உத்ராட்சம் கமண்டலம் இருந்தாலே படைப்பு தொழில் செய்ததாக வரலாறு பேசுகிறது. இந்த முருகன் படைப்பு தொழில் பண்ணானா அப்படின்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஆனால் பண்ணதாக வரலாறு பேசுவது கொஞ்சம் சரியான ஆதாரங்கள் கல்வெட்டுகள் இடத்துல இல்லை. அதாவது ஒரு முறை நான்முகன் பிரம்மாவை காண சிவனை காணுவதற்காக கைலாயம் போகிறான். போகும் வழியிலே முருகன் வழியிலே நிற்கிறான். என்னுடைய பிரம்மாவுடைய கால் படுகிறது. முருகன் கண்டுகொள்ளவில்லை.
வீடியோ எடுக்க, வீடியோ வீடியோ வீடியோ.
போய் திரும்பிய உடனே நீ யார் என்று கேட்க, இவன் நான்முகன் அல்லவா, அவனோட அகங்காரத்தோடு நீ யார் சிறு பிள்ளை, உனக்கு நான் பதில் சொல்ல வேண்டுமா என்று கேள்வி எழுப்பும்போது அவனை சிறை வைப்பதாக வரலாறு கூறுகிறது. அந்த சிறை வைக்கும் போது உலகம் சம்பித்து விடுவதாகவும் பூமாதேவி தன்னுடைய பாரம் தாங்க முடியாமல் அவதிப்படுவதாகவும் எல்லா தேவர்களும் முனிவர்களும் எல்லாம் சிவனிடத்தில் முறையிட சிவன் வந்து முருகனிடத்திலே கேட்க முருகன் அதற்கு மறுத்து, அப்பா இவன் படைப்புகள் செய்கிறான் என்றால் இவனுக்கு பிரணவத்தினுடைய அர்த்தம் தெரிய வேண்டும். அந்த அர்த்தம் இவனுக்கு தெரியாத காரணத்தால் அவனை சிறை வைத்திருக்கிறேன் என்று சொல்லும்போது பூமி பாரம் தாங்க முடியவில்லைப்பா அப்படின்னு சொல்லும்போது உடனே அவர் என்ன பண்றாருன்னா, அந்த இடைப்பட்ட காலத்தை அவருடைய அந்த இது அதாவது அந்த தண்டனை முடியும் காலம் வரை அந்த சிருஷ்டிப்பு பண்ணதாக இந்த முருகன் வரலாறு பேசுகிறது. மேலும் இந்த அருணகிரியார் நேராக வந்து பாடியிருக்காருங்க. அதாவது இந்த ஊர் வந்து முன்னாடியெல்லாம், அதாவது இந்த ஊருக்கு பல சிறப்பு பெயர்கள் உண்டு. சிறுவாபுரி, சின்னம்பேடு, சரம்பேடு, சிறுவரம்பேடு, சிறுவாபுரி, அழகாபுரி அப்படின்னு பல்வேறு திருநாமங்கள் உண்டு. இந்த அருணகிரியார் இந்த ஸ்தலத்துல என்ன பாடியிருக்கா, ஆலயங்கள் பல வீதிகளை பாடியிருக்காரு. அதாவது இவ்வளவு சுத்தி கோயில் தான், பெருமாள் கோயில், தீண்டா திருமேனி, அபிஷேகங்கள் கிடையாது. அப்படியே பார்த்தீங்கன்னா சிவன் வந்து இங்கே சுயம்பா வந்த சிவன். எல்லா கோயிலுமே இங்கே சிறப்பு தான். இந்த கோயிலுடைய ஒரு சிறப்பான ஒரு இது என்னன்னா, இந்த திருமண தடை நீங்குது என்றதும் புது வீடு குறித்து வரவங்க அந்த கோயில் ரொம்ப சிறப்பாக பேசுது. திருமண தடை வர்றவங்க ஒரு 6 வாரம், அதாவது தவறி தான் வராங்க. செவ்வாய்க்கிழமை தவறான ஒரு விஷயம். எந்த நேரத்திலும் எங்க முருகன் சந்ததமும் அடியார்கள் சிந்தையத்தில் குடியான தந்தீர்வை தனிமேவு பெருமாளே என்று அருணகிரியார் பாரு. ஏன் பாருன்னா, தன்னுடைய மனதில் எவை ஒரு நினைக்கிறாலும் அவனுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் தான் இந்த ஸ்தலத்துடைய சிறப்பு. ஆக இந்த 6 வாரம் வந்து திருமணம் வேண்டி பிரார்த்தனை செய்தால் நிச்சயமா கைக்கூடி வருவது தான் ஸ்தலத்துடைய சிறப்பு. அதெல்லாம் வந்து புது வீடு கிடைக்கிறதும் இந்த ஸ்தலத்துக்கு வந்து 6 வாரம் வந்தால் கண்டிப்பாக நடக்கிற ஒரு நம்பிக்கை வந்து மக்கள் வராங்க. எல்லாமே பூர்த்தியாக தான் போறாங்க. அது ஒரு சிறப்பு இந்த ஊருக்கு. ஆக இங்க வந்து அதாவது ராமாயணத்துல கடைசியில சீதை போய் ராமன் சொல்லுவான், காட்டு வனவாசம் போதுதான் அன்னியுடைய அதான் வனவானுடைய அந்த நகரம் வரும்போது உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே.
என்ன எடுங்க அப்படியே. அப்படியே ஒரு செகண்ட் எடுத்து
அந்த சொல்லை கேட்டு அண்ணி எடுத்து விட்டுவான்னு சொல்லும்போது அவங்க பக்கத்துல ஆறுன்னு ஒரு கிராமம் இருக்கு, ஒரு 5 கிலோமீட்டர்.
போதும். உங்களோட நானும் வரணும்ல.
அதுதான் எங்களுக்கு ஒரு நேரத்துல இன்னைக்கு அதான் சிட்டி. எங்களுக்கு எந்த பொருளாலும் அங்கே நாங்கள் போகிறோம். அது இருக்கும்போது அந்த ஆரணி ஒரு காலத்து ஆரண்யம் அந்த காடாக இருக்கு. அங்கெல்லாம் வால்மீகி ஆசிரமம். அங்கே லவன் குசலம் பிறக்கிறான், லவன் போல பிறக்கிறான், அந்த குசல இருக்கிறான் தெரியும். அது இருக்கும் அந்த குழந்தைகள் இந்த ஸ்தலத்துக்கு வேட்டையாட வரும்போது ராமனுடைய பட்டத்துக்கு உதவ வந்தீங்க. இந்த குதிரையே தமாஷா போல பிடிச்சி கட்டின குழந்தைங்க அந்த பிறகு சேனா சைனிகள் சொல்லுது, அப்பா இது வந்து ராமனுடைய பட்டத்துக்கு குதிரைடா, நவுத்து விடாடும் போது என்னால் முடிஞ்சா நீ எடுத்து முடிஞ்சா பாருன்ற மாதிரி இந்த குழந்தைங்க திருப்படித்தனமா பேசுவீங்க. இந்த குதிரையை பிடிச்சி இங்கே வாழ போகிறதா மெயினான பயிர். இந்த வாழை மரத்தை நட்டுதான் வரலாறு பேசுங்க. அப்படி இருக்கும்போது பின்னாடி வந்து அந்த பட்டத்துக்குள்ள நெத்தியில் எழுதி அப்படியா, சரி சரி ஆனாலும் கோயில் போனா சரிங்க அவங்க இருந்தாலும் ஒரு வார்த்தை முடிச்சிருக்காங்க. ஆக அந்த பட்டத்துக்குள்ள பட்டம் எழுதி, அதாவது குச்சி கட்டி சம செய்யலாங்கன்னா கப்ப கட்டுற மாதிரி சொல்ல அது மாதிரி அவங்க மூர்த்தியாக்குறாங்க எல்லாருமே. அதெல்லாம் சிறுவர் இருவரம்பேடு, சிறுவரம்பேடு, சிறுவரம்பேடு மாதிரி சின்னம்பேடு ஆச்சுங்க. சின்னம்பேடு மாதிரி அருணகிரியா வானவர் ஊரிலும் நீராகி வீரரை காபுரி வாழ்விலும் மேலாக வானவர் குபேரப்பட்டம் அதோட சிறப்பாக பாட போனோம். இந்த சிறுவாபுரி ஒரு அடைமொழி கொடுத்துருக்காங்க. இப்போ சிறுவாபுரினாலும் தெரியும். அதுதான் எங்களுடைய தலத்தின் சிறப்பு. மீண்டும் அடியார்களுக்கெல்லாம் உங்களுடைய ஊராட்சி மன்றம் சார்பாகவும் என்னுடைய கோயில் நிர்வாக ஐயா சார்பாகவும் மீண்டும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாங்க.
ஃபஸ்ட்டு இது திருத்தணிலேருந்து வந்த மாலை ஐயாவுக்காகவே வந்திருக்கு போல இருக்கு. அதனால வணக்கம் சார். திருத்தணிக்காகவே முருகர் உங்களுக்கு மாலை அனுப்பியிருக்காரு.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சகல பிழை காப்பவனே நாராயணா.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
அறிவோ.